ஒவ்வொரு கலைஞனின் வாழ்க்கையும் ஒரு கதை. சிலரின் கதை மகிழ்ச்சியால் நிரம்பியிருக்கும், சிலரின் கதை சோகங்களால் நிறைந்திருக்கும். ஆனால் சிலரின் கதை சிரிப்புக்கும் கண்ணீருக்கும் இடையில் தொடங்கிக் கொண்டிருக்கும் ஒரு மெல்லிய நூலிலை. அப்படித்தான் மக்களின் கலைஞன் ரோபோ சங்கரின் வாழ்க்கையும். அவர் நம்மை சிரிக்க வைத்தார், நம்மை யோசிக்க வைத்தார். இறுதியில் தன் திடீர் மறைவால் நாம் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்திவிட்டார். மதுரை மண்ணில் பிறந்த ஒரு எளிய மனிதன். அவருக்குள் ஒளிந்து கிடந்த மிமிக்ரி மற்றும் நகைச்சுவை திறமை அவருக்குள் ஒரு பெரும் கனலை மூட்டியது. ஆரம்பத்தில் உடல் முழுவதும் மெட்ராலிக் நிற பூச்சை பூசிக்கொண்டு ஒரு ரோபோவை போல மேடைகளில் அசைந்தாடினார். அதனால் தான் அவரை ரோபோ சங்கர் என்று உலகிற்கு அடையாளம் காட்டியது. விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்க போவது யாரு நிகழ்ச்சி அவருக்கு வழங்கிய ஒரு மிகப்பெரிய மேடை. அந்த நிகழ்ச்சி மூலம் அவர் தமிழகத்தின் ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு சிரிப்பின் முகமாக மாறியிருந்தார். சின்ன திரையிலிருந்து வெள்ளி திரைக்குள் நுழைவது அவ்வளவு எளிதான காரியமல்ல. ஆனால் ரோபோ சங்கரின் திறமை அவரை தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்கள் நடித்த படங்களில் இடம்பெறச் செய்திருந்தது. தனுஷின் மாரி திரைப்படம் அவருக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. அதன் பிறகு விஜய், அஜித், சிவகார்த்திகேயன் என அத்தனை பெரிய நட்சத்திரங்களின் படங்களிலும் ஒரு முக்கிய நகைச்சுவை நடிகராக வலம் வந்திருந்தவர் தான் இந்த ரோபோ சங்கர். அவரது தனித்துவமான உடல் மொழியும் அசர வைக்கும் மிமிக்ரி திறமைகளையும் ரசிகர்களை கவர்ந்திருந்தன. சமீபத்தில் அவர் அம்பி என்ற படத்தில் கதாநாயகனாகவும் நடித்து தனது கனவை நனவாக்கியிருந்தார். எல்லாம் சிறப்பாக போய்கொண்டிருக்கும் போது விதி தனது விளையாட்டை ஆரம்பித்திருந்தது. சில மாதங்களுக்கு முன்பு அவர் மஞ்சள் காமாலை நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்டார். கட்டுமஸ்தான உடலுடன் இருந்த ரோபோ சங்கர் மெலிந்து போனது ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. அந்த சமயத்தில் ஒரு பொது நிகழ்ச்சியில் பேசிய ரோபோ சங்கர் தனது உடல் நலக்குறைவுக்கு தனது சில கெட்ட பழக்கங்கள் தான் காரணம் என வெளிப்படையாக பேசியிருந்தார். இது ரசிகர்களுக்கு பெரும் மனவேதனையை ஏற்படுத்தினாலும் அவரது நேர்மை பாராட்டப்பட்டது. உடல் நலம் தேறி மீண்டும் திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்த நிலையில் துரதிருஷ்டவசமாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு படப்பிடிப்பில் இருந்தபோது அவருக்கு திடீரென மயக்கம் ஏற்பட்டது. உடனடியாக அவர் சென்னையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவர்கள் நீர்ச்சத்து குறைபாடு என முதலில் கூறியிருந்தார்கள். ஆனால் அவரது உடல்நிலை வேகமாக மோசமடைந்தது. கல்லீரல் மற்றும் சிறுநீரகம் செயலிழந்த நிலையில் செப்டம்பர் பதினெட்டாம் திகதி, அதாவது நேற்றைய தினம் அவரது உயிர் அவரை விட்டு பிரிந்திருந்தது. ரோபோ சங்கர் ஒரு கலைஞன் மட்டுமல்ல, அவர் தனது குடும்பத்திற்காக வாழ்ந்த ஒரு மாபெரும் மனிதர். தனது மகள் முன்னேற்றத்திற்காக அவர் பட்ட சிரமங்கள் ஏராளம். அவரது திடீர் மறைவு ஒட்டுமொத்த திரையுலகிற்கும் ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய இழப்பாக பார்க்கப்படுகின்றது. இந்த கலைஞன் நம்மிடமிருந்து மறைந்திருக்கலாம், ஆனால் அவர் நம் முகத்தில் உருவாக்கிய சிரிப்பும் மனதில் விதைத்த நம்பிக்கையும் என்றும் அழியாது. நம் உள்ளங்களில் அவர் என்றும் சிரித்த முகத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பார்.